அதுக்கப்புறம் படையப்பா அந்த என்னுடைய எல்லா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு படங்கள் டிஸ்கஷனுக்கு கூட வருவார். படையப்பாலையும் அவருடைய பங்கு இருக்கு. அந்த அப்போ பண்ணிட்டு இருக்கும்போது அது நரசிம்மாவா தெலுங்குல போச்சு.
அவர் அவர் நட்பு கதை கதை வந்து ஓகே பண்ணது அவர் தான். அவர் சொன்னார், அப்போ லண்டன்ல படிக்கிற நீ என்னோட இருந்த அப்படின்னு சொல்லிட்டாரு. கேஆர் சாரு நாங்கள் எல்லாம் சேர்ந்து கவுன்சில் ஒர்க் பண்ணோம். எனக்கு நண்பர், ரொம்ப பிடிச்சவர். ரொம்ப வருஷம் கழிச்சு சொன்னோம். அவர் வீட்டு பேர், எங்கள் வீட்டு பேர் ஆரணி தான். ரெண்டு பேரும் ஒரே வீட்டு. ஸோ எனக்கு எல்லாமே பிடிச்சவங்க ரெண்டு பேரும். ஸோ இந்த நீங்கள் பேசுங்க. செட்டி வந்து முதல்ல எங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணார். ஒர்க் பண்ணி அப்போ ஞானவேலு கூட இருந்தார். இப்போ வெளியே போயிட்டு இன்னைக்கு தமிழ் படங்களை நிறைய டிஸ்ட்ரிபியூட் பண்ணி நிறைய படங்களை விநி விநியோகம் பண்ணுறாரு. அவர் இந்த வந்ததுக்கு அவர் thanks.
வணக்கம். ஹேமரத்னம் சார் வந்து ரொம்ப எமோஷனல் ஆயிட்டாரு. கவலைப்படாதீங்க, இனிமேல் எல்லாமே சக்சஸ் ஆகும். ஏன்னா இது வந்து வெயிட் பண்ணியிருக்கு பாருங்க அஞ்சு வருஷம். அவர் வந்து டெபுட்டி சிஎம் ஆயிட்டு அதுக்கப்புறம் தான் ரிலீஸ் ஆகணும்னு எழுதியிருக்கு. எல்லாமே விதின்னு இல்லைங்களா, அதுதான். அப்புறம் நீங்க வந்து விஜயோட மூணு படம், அஜித்தோட மூணு படம் சொன்னீங்க. நான் கூட ஒரே வருஷத்துல மூணு படம் பண்ணி கொடுத்தேன், சொல்லவே இல்லை.
ஆமாம், முதல்ல நட்போக தமிழில் பண்ணோம், தெலுங்குல இமீடியட்டாக சார் ஒர்க் பண்ணாரு.
நட்புக்காக சேம் கோசம்
ஸ்நேகம் கோசம் படையப்பால ஜோதி நாங்களும் டிஸ்கஷன்ல இருந்தோம். தெலுங்கு படையப்பா தெலுங்கு நாங்கள் பண்ணோம். கண்டினியூஸாக ஒரே ரோல ரெண்டு படங்கள் பண்ணோம்.
ஒரே வருஷத்துல மூணு படம். அதாவது அந்த காலங்கள்லாம் மறக்க முடியாது. ஆக்சுவலாக நட்புக்காக பண்றதுக்கு நாங்கள் வேற சப்ஜெக்ட் தான் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ ஒரு நாள் ஜோதி வந்து சொல்லும்போது ஒரு லைன் சொன்னாப்புல, இது வந்து என்ன ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, என்னோட டைப் ஆஃப் ஃபிலிமாக இருக்குது, நான் இந்த மாதிரி எமோஷ்னல் ட்ராமா ஃபேமிலி சப்ஜெக்ட் தான் பண்ணுவேன், அது மாதிரி இருக்குன்னு சொல்லி அப்பாட்ட சொல்ல சொல்லி சொல்லி அதுக்கப்புறமா அவர் அந்த படத்தில் ஃபர்ஸ்ட் படத்துலேயே கதை ஜோதி கிருஷ்ணான்னு போடுற அளவுக்கு பெருசாக வளர்ந்தாரு. அதோடு நான் விடலை. அதுக்கப்புறம் படையப்பா அந்த என்னுடைய எல்லா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு படங்கள் டிஸ்கஷனுக்கு கூட வருவார். படையப்பாலையும் அவருடைய பங்கு இருக்கு. அந்த அப்போ பண்ணிட்டு இருக்கும்போது அது நரசிம்மாவா தெலுங்குல போச்சு அப்பாவுக்கு. ஸோ அந்த காலங்கள் வேற, இப்போ வந்து காலங்கள் மாறி இருக்கு. மாறி இருக்கும்போது இந்த அந்த விஷுவல் எஃபெக்ட்ஸு அதை வச்சு இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு படம் பண்ண ஜோதி கிருஷ்ணாவுக்கு என்னுடைய வாழ் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இதுக்கப்புறம் நீ மிகப்பெரிய வெற்றி படங்கள் தான் பண்ணணும், பண்ணுவ. அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன் அவனுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணுங்க, கா லைன் மாறுன்ட்டு. அப்புறம் கல்யாணம் ஆச்சு, இப்போ குழந்தை பிறந்துருச்சு, இந்த படமும் ரிலீஸ் ஆக போகுது. இது எல்லாமே சேஞ்ச் தான். ஸோ நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. ஜோதி இனிமேல் பிரகாசமாக இருக்கும். All the very best sir. Thank you.
Thank you, thank you sir.
அனைவருக்கும் வணக்கம். ஏஎம் ரத்னம் சார், இந்த பேருக்கு ஒரு வைப்ரேஷன் உண்டு. மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார், மிகப்பெரிய நடிகர்கள் பட படத்துல நடிக்கும்போது என்ன கிளாப்ஸ் வருமோ, ஏஎம் ரத்னம் அப்படிங்கிற ஒரு பேர் வரும்போது தமிழ்நாட்டோட பட்டி தொட்டியில எல்லாம், தமிழ்நாடு இல்ல ஆந்திரா, தமிழ்நாடு ஆந்திரா ரெண்டு இடத்துலையும் பட்டி தொட்டி வரைக்கும் அந்த பேருக்கு வந்து மிகப்பெரிய கைத்தட்டல் இருக்கும். ஏதோ ஒன்று ரெண்டு சம்பவம் பண்ணிட்டு வந்த தயாரிப்பாளர் கிடையாது, பண்ணது அத்தனையுமே சம்பவம் தான். ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்தியன், நம்மளால யோசிச்சு கூட பார்க்க முடியல, இந்தியன் படத்தோட தயாரிப்பாளர் வெறுமனே பல கோடி ரூபா பணத்தை எடுத்துட்டு வந்து படம் பண்ணவர் கிடையாது. உழைச்சி உழைச்சி, சார் சொல்லியிருக்காங்க நிறையா, உழைச்சி உழைச்சி மேல வந்து ஒரு இந்தியன் மாதிரி ஒரு படம் பண்ணணும்னா அதுக்கு வந்து எவ்வளவு பெரிய தைரியம் வேணும், அதை தாண்டி சினிமா மேல எவ்வளவு பெரிய காதல் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. இந்தியன் ஆகட்டும், கிட்டத்தட்ட சொல்லிட்டே போலாம், உள்ள அத்தனை படங்களுமே தமிழ்நாட்டோட பிளாக் பஸ்டர், தமிழ்நாட்டோட சினிமாவோட ஹிஸ்டரியை மாத்தி எழுதுனதுல வந்து ஏ எம் ரத்னம் சாரோட பங்கு பெரிய பங்கு அப்படின்னு நினைக்கிறேன். தமிழ் படங்களை வந்து எடுத்துக்கொண்டு போய் தெலுங்குல ரீ ரிலீஸ் பண்ணதா இருக்கட்டும், தெலுங்குல உள்ள படங்களை தமிழ் வந்ததா இருக்கட்டும், சார் போய் ஹிந்தியில படம் பண்ணதா இருக்கட்டும், எல்லாமே வரலாறு. ஒரு ஒரு சின்ன விஷயம், நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ள தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தேட்டர்லையும் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி டிடிஎஸ்ன்னு பார்த்துருப்போம், ஒண்ணுமே கிடையாது. வேற ஒரு டெக்னாலஜி வர வேண்டிய நேரத்துல ரத்னம் சாருக்கு டிடிஎஸோட சவுண்ட் பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான். தமிழ்நாட்டோட எல்லா தேட்டர்களும் டிடிஎஸ் வந்து இன்ஸ்டால் பண்ண வேண்டியதாயிடுச்சு. என்ன காரணம்னா, சாரோட பெரும்பகுதியான படங்கள் டிடிஎஸ்ல வெளியாக ஆட்டோமேட்டிக்கா தேட்டர் எல்லாமே வந்து டிடிஎஸ் முறைக்கு மாறி இருக்காங்கன்னா, அப்போ சினிமாவுல ரத்னம் சாருக்கு இருந்த ஹோல்டு என்னவா இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மூத்த பத்திரிகையாளர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். கண்டிப்பா புதுசா வந்தவங்களுக்காக தான் இதை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எனக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, சினிமாவை பத்தி கொஞ்சமாச்சும் தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சுன்னா ரத்னம் சாருங்கிற ஒரு யூனிவர்சிட்டியில நான் எனக்கு எனக்கெல்லாம் பக்கத்துல இருந்து பாக்குறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. என்னோட குருநாதர் ஏ எம் சந்தோமூர்த்தி சார் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நான் அங்கே வந்து டிஸ்ட்ரிபியூஷன் மேனேஜரா ஒர்க் பண்ணியிருக்கேன். மிகப்பெரிய மிகப்பெரிய அனுபவத்தை அங்கேருந்து கிடைக்க முடிஞ்சிச்சு. மிகப்பெரிய பிரமிப்போடையே சாரோட ஒவ்வொரு நடவடிக்கையும் பக்கத்துல இருந்து பார்க்க முடிஞ்சிச்சு. என்ன சொல்றது, அஹ், என்ன, அஹ், ஒரு செவந்தி ரெயின்போ காலனியோட ஸ்கிரிப்ட் எடுத்து அப்படியே படிக்க சொல்லுவாங்க. நான் எந்த வேகத்துல தமிழ்ல அதை படிக்கிறேனோ அதே வேகத்துல அதை வந்து தெலுங்குல டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க சாரு. அஹ் நான் படிக்கும்போதே வந்து இடையில வந்து ஒ- ஒ- ஒரு மாதிரியான எமோஷனுக்கு சிரிப்பு வந்துடும், இது வந்துடும், அது அதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டே எழுதிக்கிட்டு இருப்பாங்க. படத்தோட எமோஷன் என்னவோ அதே எமோஷன்ல படிடா அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே தெலுங்குல எழுதிட்டு இருப்பாங்க. ஒரு மிகப்பெரிய பிரமிக்கத்தக்க ஆளுமை சார். வந்து என்னன்னா வெறும் தயாரிப்பாளரா ஒரு ப்ராஜெக்டை அசம்பிள் பண்ற ஆள் கிடையாது. அதை தாண்டி அந்த ப்ராஜெக்டோட இன்வால்மெண்டா ஒரு சக கலைஞனா உள்ள உட்கார்ந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒருத்தர். அஹ் ஒருவேளை அஹ் மிகப்பெரிய இயக்குநர்களுக்கு மிகப்பெரிய நடிகர்களுக்கான அஹ் அங்கீகாரம் மாதிரி தயாரிப்பாளர்களுக்கான அங்கீகாரம் அப்படின்னு ஒண்ணு நம்ம இண்டஸ்ட்ரிக்குள்ள இருந்திருந்தா ரத்னம் சாரோட பேரு இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு டாப் ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு தயாரிப்பாளரா சார் இருந்திருப்பாங்க. அஹ் இந்த இந்த ஸ்டேஜ்ல எனக்கு பேச வாய்ப்பளித்த ரத்னம் சாருக்கும் அஹ் ஜோதி கிருஷ்ணா சார் அஹ் அவருடைய அவரோட ஒர்க்கு நானும் பக்கத்துல இருந்து பார்த்திருக்கேன். ஒ- மிகப்பெரிய பர்ஃபெக்ஷனிஸ்ட், நிச்சயமா மிகப்பெரிய வெற்றி படமா இருக்கும். அஹ் ரொம்ப நன்றி.
சொல்ல மறந்துட்டேன். அஹ் இந்த படத்தின் இன்னைக்கு விழாநாயகன் கீரவாணி சார். அவர் கீரவாணி சார் வந்து பாகுபலி பண்ணியிருக்கலாம், தெலுங்குல பெரிய ஆளாக இருக்கலாம். பட் எங்களுக்கு மரகதமணியாக அந்த காலத்துலேருந்தே தெரியும். நானும் அவரோட ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். மிக அருமையான ஒரு மியூசிக் டைரக்டர், நண்பர். இன்றைக்கும் வந்து மறக்க முடியாத அந்த நாட்களை, அந்த அந்த பாடல்களை. கொண்டாட்டம் படமும் அப்புறம் தெலுங்குல ஒரு படமும் நான் பாவ நச்சாட்னு ஒரு படமும் பண்ணேன் நான் அவரோட. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நிதி அகர்வால் என்னுடைய வாழ்த்துக்கள்.